நாராயணா, போர் டுவெண்ட்டி கேஸ்ல சேலத்துல முக்கிய பிரமுகர் கைதாமே.
ஏன் கோயம்புத்தூர்ல முக்கு நான் கைது பண்ண மாட்டாங்களா? நான் தான் ராமசாமி பேசுறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இந்த பிஞ்சு போன பிரஷ வச்சு மூஞ்சிலாண்டா.
சினிமா இன்னைக்கு பல பேரோட கனவுகள்ல ஒன்றா இருக்கிறது தான் சினிமா. எப்படியாச்சும் தங்களோட வாழ்க்கையில சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய பிரபலமாயிரணும்னு சொல்லிட்டு பல பேர் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சினிமாவில் அட்லீஸ்ட் முகத்தை காட்டுற கூட ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் வேணும், சப்போர்ட் இல்லாமல் சினிமாவில் நடிக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி சினிமாவில் நடிக்க உண்மையிலேயே பேக்ரவுண்ட் வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா சில பேர்களை சொல்கிற அந்த பேர்கள் உங்களுக்கே வந்து தெரிஞ்ச ஒரு பேர்களாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தங்களோட திறமையை வெளியில காமிச்சு தங்களோட ஹார்ட் ஒர்க் மூலமாக தான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க. அந்த அளவுக்கு தன்னோட திறமைகள் மூலமாகவும் சினிமாவில் பெரிய ஆளாக வரலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்துக்காட்டா இருக்காங்க. ஹீரோக்கள் மட்டும் கிடையாது, காமெடியன்ஸ்லேயும் ரொம்ப முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓமக்குச்சி. அவரோட உண்மையான பேர் நரசிம்மன். நரசிம்மன் சொன்னால் யாருக்குமே அவரை தெரியவே தெரியாது. ஓமக்குச்சின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். பார்க்கறதுக்கே ஒல்லியான உருவம், சொட்ட தலை, கொஞ்சமாக முடி இருக்கிறது தான் Omakuchi Narasimhanட்டு. இவர் எப்படி சினிமாவில் பெரிய ஆளாக வருவார்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கும்போது தான் தன்னோட ஹார்ட் ஒர்க் மூலமாக மிகப்பெரிய ஆளாக மாறியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் கும்பகோணத்தில் பிறந்த Omakuchi Narasimhan என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் எடுக்கப்பட்ட ஔவையார்ன்ற படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிக்கிறாரு. அதுக்கப்புறமாட்டி தன்னோட ஸ்டடீஸில் கவனம் செலுத்தி வேலைக்கும் சேர்றாரு சென்னையில் இருக்க எல்ஐசியில். அவருக்கு சினிமா மேலே ஒரு ஆர்வம் ரொம்ப இருந்துட்டு இருக்கு. எப்படியாச்சும் சினிமாவில் திருப்பி நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இருந்தாலும் அவருக்கு சான்ஸ் கிடைக்கவே இல்லை. அந்த நேரத்தில் தான் ஸ்டேஜ் ஷோ, அதாவது மேடை நாடகங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கு. அப்படி மேடை நாடகங்கள்ல நடிக்கிறதுக்காக அவர் போய் சேர்றாரு. தில்லை ராஜன் அப்படின்னு சொல்ற ஒரு மேடை நாடக இயக்குனர்கிட்ட போய் இவர் சேர்ந்தோடனே இவரை வச்சு என்ன கதை எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு ஸ்கிரிப்ட் அவங்க மனசுல தோணுது, நாரதரும் நான்கு திருடர்களும் அப்படின்ற ஒரு கதை. இந்த கதையில நரசிம்மனோட வேடை, அதாவது ஓமக்குச்சி நரசிம்மனோட வேஷம் என்னன்னா கராத்தே பயில்வான நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கேரக்டர் காமெடியாவும் இருக்கணும்ட்டு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ஜப்பான்ல ஒரு புகழ்பெற்ற கராத்தே வீரர் இருக்காரு. அவரோட பேர் யாமகுச்சி. அவரோட பேரை ஏன் நம்ம வந்து நரசிம்மனுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தில்லைராஜன் முடிவு பண்ணி யாமகுச்சி நரசிம்மன்னு பேர் வைக்கிறாரு. இல்ல இல்ல வேண்டாம், கொஞ்சம் ஆல்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு Omakuchi Narasimhan மாத்தி அந்த ஸ்டேஜ் ஷோ நடக்குது. அந்த மேடை நாடகம் கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேல ஓடினோடனே நரசிம்மன் யாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பல ஸ்டேஜ் ஷோல அவரை கூப்பிடுறாங்க, நீங்க வந்து எங்களோட கதைகளே நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட பேர் கொஞ்சம் கொஞ்சமா புகழோட உச்சிக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் சினிமால வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரைக்கும் அவர் சினிமால சான்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஆள அலைஞ்சிட்டு இருக்காரு.
அப்பதான் சுரளிராஜன் அப்படின்ற காமெடி ஆர்டிஸ்டோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அவர் என்ன பண்றாரு, இவரை சினிமால திருப்பியும் கொண்டு போய் அறிமுகம் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எடுக்கப்பட்ட திருக்கல்யாணம் அப்படின்ற ஒரு படத்துல. அந்த படத்தோட ஹீரோ யாருன்னா விஜயகுமார், ஹீரோயின் ஸ்ரீவித்யான்னு சொல்லிட்டு. அந்த படத்துல நடிச்சு முடிச்சோம் தான் இவரோட மனசு ஒரு திருப்தி ஆயிடுது, திரும்பியும் நம்ம சினிமாக்குள்ள வந்துட்டோம்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன ரோல்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறமாட்டி ஓமக்குச்சி நரசிம்மன்னா யாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுற மாதிரி நிறைய படங்கள் வருது. தம்பிக்கு அந்த ஒரு சகலகலாவல்லவன், மீண்டும் கோகிலான்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இவரோட திறமையை காட்டுறதுக்கு ஒரு முக்கியமான படமா புருஷன் எனக்கு அரசன் அப்படின்ற ஒரு படம் அமையுது. அந்த படத்துல ஒரு ரோல், இந்த ரோலுக்காகவே அவர் உடம்பு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு ஃபேனு கீழே உட்காந்துட்டு இருக்காரு. இப்ப இருக்க மாதிரி வந்து மேக்கப் செட் மூலமா சிலை மாதிரி இருக்கிறது கிடையாது. அப்ப ஒரு சிலையா நடிக்கணும் அப்படின்னாவே ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டால உடம்பு ஃபுல்லா பூசிட்டு தான் உட்காரணும். அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த சினிமாவில் நடிச்சு கொடுக்குறாரு. அந்த நேரத்துல இவரோட பேர் வந்து எல்லாரும் பேசுறாங்க, இந்த மாதிரி Omakuchi Narasimhan ஒருத்தர் வந்து நல்லாவே நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இவரோட பேர் நல்லா ஃபேமஸ் ஆகுது. அதுக்கப்புறமாட்டி வந்த கவுண்டமணியோட இவரோட கனெக்ஷன் இருக்கும்போது பயங்கரமான காமெடி மூவிஸ்லாம் நிறைய வருது. சூரியன் அப்படின்ற படம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதா இருக்கட்டும். அந்த காமெடி இப்போ போட்டாலும் எல்லாரும் சிரிக்காம இருக்க மாட்டாங்க. சூரியன் படத்துக்கு அப்புறமாட்டி சங்கர் எடுத்த நிறைய படங்கள்ல ஓமக்குச்சி நரசிம்மனுக்குன்னு ஒரு தனி வேஷமே இருக்கு. இந்தியன் படமா இருக்கட்டும், இந்தியில எடுத்த முதல்வன் படமா இருக்கட்டும், இந்த எல்லா படங்கள்லையும் Omakuchi Narasimhan கண்டிப்பா இருக்காரு. இப்படி அப்படின்னு கிட்டத்தட்ட பதினாலு மொழியில ஆயிரத்தி ஐநூறு படங்கள் Omakuchi Narasimhan நடிச்சு முடிச்சிடுறாரு. அவர் கடைசியா நடிச்ச படம் தான் தலைநகரம் அப்படின்ற படம். அதுக்கப்புறமாட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உடம்புல ஏற்பட்ட ஒரு கோளாறு மூலமா அவர் இறந்து போயிடுறாரு. அவரோட பர்சனல் லைஃப்ல அவருக்கு மூன்று மகள்கள் இருக்காங்கன்னு ஒரு மகன் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவரோட பையன் ஆன்மீக வழியில இறங்கி இப்போ வந்து காமக்கோடி சுவாமிகள்ன்ற பேர்ல ட்ரிபிளிக்கன்லயும் மலேசியாலயும் மாறி மாறி இருந்துகிட்டு சொல்றாங்க. இப்படி தன்னோட திறமை மூலமா, தன்னோட ஹார்ட் ஒர்க் மூலமா மிகப்பெரிய ஆக்டரானவர் தான் Omakuchi Narasimhan. இவர் ஆங்கிலத்திலேயே ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட பேர் இந்தியா சம்பர்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலேருந்து வந்த நண்பர்கள்லாம் ஒன்னா சேர்றது தான் ஒரு படம். அந்த படத்துலையும் Omakuchi Narasimhan நடிச்சிருக்காரு. உங்களோட ஹார்ட் ஒர்க் மூலமா நீங்களும் பெரிய ஆள் ஆகலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.